வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு நூல்கள் இருக்குது. நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பகவத்கீதையை தான் சொல்றாங்க. கிறிஸ்தவ மதத்துல பைபிள் சொல்லுவாங்க, அதுல குரான் சொல்லுவாங்க இஸ்லாமிய மதத்துல. உண்மையிலே வந்துட்டு இந்து மதத்துக்கான நூல் தான் பகவத்கீதையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்து மதத்தினுடைய புனித நூல் அப்படின்னா பகவத்கீதை ஏத்துக்க மாட்டேன். அது ஒரு அங்கமா வேணா வச்சுக்குவேமே தவிர, அதாவது இந்து மதத்துக்குன்னு ஒரு, இப்போ கிறிஸ்தவ மதத்துக்குன்னா பைபிள் அவ்வளவுதான். அது வந்து அவங்க எந்த இதா இருந்தாலுமே அவங்க அந்த பைபிள் வச்சுப்பாங்க. மேரியை கும்பிட்றவங்களா இருக்கட்டும், கர்த்தரை கும்பிட்றவங்களா எல்லாரும் பைபிள் படிப்பாங்க. அந்த வசனத்தினுடைய தன்மையை படிப்பாங்க. அவங்க குரான், அல்லாவுக்கு வந்து அவங்க எதை படிச்சாலும் அந்த குரான் இருக்கும். ஏன்னா அவங்க அந்தந்த மதத்துக்கு உண்டான புனித நூலுன்னு அங்கீகாரம். அதாவது இந்து மதம்ங்கிறது வந்து இந்து சமவெளியில் வாழ்ந்தவர்கள், இந்தியர்கள், தமிழர்கள் இன்னைக்கும் சிவனுக்கு ஓலைச்சுவடி இருக்கும். பல சித்தர்கள் சிவனை நோக்கி தவம் இருந்ததா இருக்கும். முருகனை நோக்கி பல விஷயங்கள், நவபாஷான சிலைகள் இந்த மாதிரி இருக்கும். அதாவது பிரம்மா, பிரம்மானா அம்மா, அப்போ சக்தி. சிவன் அப்படின்னா உயிர். இந்த உயிருக்குத்தான் உருவம் கொடுக்குறாங்க. அதாவது சூரியன் உயிர் காரகத்துவம், சந்திரன் உடல் காரகத்துவம். இந்த உயிர் இல்லைன்னா உடல் எங்க இருந்து உருவாகும்? அப்ப அந்த உயிருங்கிறது சிவம். இந்த உயிருக்குங்கிறது உயிர் இல்லைன்னா புதன்கிறது என்னது? பெருமாள். அது மூளை. இந்த மூளையை வந்து இதெல்லாமே அழியக்கூடியது. அப்போ அழியக்கூடியது எதுவுமே அதுக்கு சான்றா இருக்காது. அப்போ உங்களுக்கு வந்து பகவத்கீதைங்கிறது சமஸ்கிருதம். இன்னைக்கு அதை தமிழாக்கம் பண்ணி கொடுக்குறாங்களே தவிர அதை கூவி கூவி இந்த மதத்தின் புனித நூல் சமஸ்கிருதம், இந்த மதத்தினுடைய முதல் நாங்க, நீங்கெல்லாம் தொட்டா தீட்டு, நாங்க மட்டும்தான் முதல் குடி. அப்போ நீங்களே வந்து மேலவே உட்கார்ந்துகிட்டு நாங்க சொன்னது நாங்க சொன்னதுன்னா, இதே நாங்க சிவபுராண, அதாவது சிவபுராணத்தையும் முருகரையும் பத்தி பேசும்போது அந்த கோயிலுக்கே நீங்க வரமாட்டீங்க. எங்க இதுல இருக்கிற புராணங்கள்ல ஒண்ணு கூட உங்களுக்கு கிடையாது. வெறும் 9 கதை தான் இருக்கு. இதிகாசம், ராமாயணம், மகாபாரதம் என்பது இதிகாசம், இது வரலாற்று சுவடுகள். அப்ப இந்த வரலாற்று சுவடுகள் தான் அழிக்க முடியாத சுவடு. தமிழனுடைய தமிழ் சங்கம் வச்சு அதுக்கு ஆலயங்கள்லாம் சாட்சி இருக்கு. நிறைய இந்து மதத்துக்கு சாட்சி இருக்கு. இப்போ ஒரு கர்த்தரா ஒருத்தர், ஃபாதர் ஒருத்தர் அவர் பேசியிருந்தார், எனக்கு அவர் பேட்டி போட்டிருக்காரு. ஒரு கிறிஸ்துவ ஃபாதரா இருந்து திருவாசகம் படிக்கலன்னா திருவாசகத்துக்கு ஒரு நஷ்டம் இல்லை, எனக்கு தான் நஷ்டம் இல்லை. அந்த பதிவு உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க எவ்வளவு வரைய போட்டுக்கோங்க, அது மக்களுக்கு போய் சேரணும். அப்போ ஒரு கிறிஸ்துவரா இருக்கிறவருக்கே இந்த அளவுக்கு புரிதல் அப்படி இருக்குன்னா, ஒரு இந்த உலகத்துக்கே உங்களுக்கு நாசா விஞ்ஞானி, இந்த உலகத்துக்கே வந்து நல்லது கெட்டதை எடுத்து சொல்லக்கூடியது, நம்ம உலகத்துக்கு என்ன கெட்டது நடக்க போகுதுங்கிற விஞ்ஞானத்துறை வரைக்கும் நடுநிலைமை இன்னைக்கு நடராஜர் சிலை. அப்போ இன்னைக்கு இந்து மதத்தின் புனித நூல்னா நான் திருவாசகத்தை வைக்க சொல்லுவேன். இல்லைன்னா இந்த பூமிக்கு கடவுள் முருகன் அப்படின்னா முருகன் உலகத்துக்கே கடவுள்னு பேர். தமிழ் கடவுள், உலகமெங்கும் உலக பொதுமறை எது? தமிழ் மொழி. உலக மொழி தமிழ் மொழி. ஏன் உங்களுக்கு திருக்குறள் உலக பொதுமறை. அப்போ உங்களுக்கு காக்கா காக்கா கனகவேல் காக்காங்கிறது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம்னாலே முருகனை தான் சொல்லுவாங்க. இந்த உலகத்துல முருகனுக்குள்ள எல்லாம் அடக்கம்னு சொல்லுவாங்க. அம்மை அப்பன் எல்லாமே முருகன். அப்படி இருக்கும்போது நீங்க ஒண்ணு கந்த சஷ்டியை வைக்கலாம். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருகார். அப்ப சிவன் இல்லைன்னா அவரே இல்லை. அப்ப திருவாசகம் என்பது வாசகம் என்பது வார்த்தை. அந்த உச்சரிப்பே பாருங்க ஒரு வாசனை. அப்போ அப்பேற்பட்ட திருவாசகம் தான் என் இந்து மதத்தின் புனித நூலுங்கிறது ஏன் கருத்து. இது சிவனை உணர்ந்தவர்களும் சரி, இன்னைக்கு நிறைய சித்தர்கள் சிவனை நோக்கி தவம் இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதி இருக்கும், நிறைய ஓலைச்சுவடிகள் இருக்கும். அந்த காலத்துல இருந்து சித்த குறிப்புகளா இருக்கும், ஓலைச்சுவடி குறிப்புகளா இருக்கட்டும், இந்து மதத்தின் பெருமைகளா இருக்கட்டும், அத்தனையும் தமிழ் மொழியிலையும் தமிழ் கல்வெட்டுகள்லையும் சிவனாலயங்கள்லையும் தானே இருக்கு. யாராவது ஒருத்தர் கிருஷ்ணருக்கு தவம் இருந்ததா ஒரு ஆளை சொல்லுங்க, கிருஷ்ணருக்கு ஜீவ சமாதி ஆன ஒரு ஆளை சொல்லுங்க. கிடையாது இல்ல. அது புராணம், இதிகாசம் தானே. அப்போ அண்ட சராசரத்தையும் இயக்கக்கூடிய சிவபெருமானுடைய வாசகத்தை உணர்ந்தவன் தான் அதாவது சொல்லுவான், சிவனுக்கு எதுவும் தேவையில்லை. அப்போ நீ தான் சொல்லிக்கிற இதுதான் இந்து மதத்தின் புனிதம் நீ சொல்ற, நாங்க ஏத்துக்கணும்ல. தமிழ் அப்படின்னா வல்லினம் இடையினம், வல்லினம் மெல்லினம் இடையினம்ங்கிறதுல இருந்து எடுத்த முக்காலம் முத்தமிழ் சங்கம், இப்படி அனைத்தையும் உணர்த்துவது தமிழ். அதுக்கு உரிமையால அப்பன் சிவன் இல்லையா? அம்மை அப்பன் அப்படின்னாலே சிவனும் சக்தியும் தானே. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். அதுல பெருமாள் இல்லையே. அவர் இதிகாசம். அவரு பாருங்க, உயிர் கொடுக்கிறது சிவன், உடல் கொடுக்கிறது, அழிக்கிறது மட்டும்தான் யாரு? பெருமாள். அதுக்கு பேர் காத்தல்னு பேர் வச்சிருக்காங்க. அப்ப காத்தல்னு என்ன அர்த்தம்? தர்மத்தை காத்தேன்னு பேர். எப்படி எப்பெல்லாம் நீங்க வந்து சிவபெருமான் படைச்சதையும் சக்தி சிவனாலையும் சக்தியாலையும் உருவாக்குனதை எப்பெல்லாம் நீ வந்து அழிக்க ஆரம்பிக்கிறியோ அப்ப நான் ஒன்னு அழிப்பேன்னு தான் சொல்றாரே தவிர அவர் என்னோடத படின்னு சொல்லவே இல்லையே. அவர் மகாபாரதத்திலையும் மேல ஆஞ்சநேயர் கொடினா அது ராமாயணத்திலையும் சிவன் அம்சம். எங்க போனாலும் சிவனின் அம்ச துணை கொண்டுதான் அந்த இதிகாசமே நகருது. எங்கும் சிவமயம் தானே இருக்கு. எங்க தோன்றினாலும் சிவலிங்கம் தானே இருக்கு. உலகம் முழுக்க கிடைச்சது லிங்கம் தானே. பெருமாள் சிலை எங்கேயும் கிடைச்சு நான் பார்க்கல. 9 வரலாறு இருக்கு. நாங்க தான் இந்து மதத்தின் முதன்மையானவர்கள், நீங்க எல்லாம் தொட தகாதவர்கள். தாய்க்கு பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை பேரன், இது வம்சாவளி. இதுல நான் தொட்டா நீ தொட்டா தீட்டுனா இதுல எங்க இருக்கு இறைவன்? இறைவன் ஏழையின் சிரிப்பில் தான் இறைவன்னா நீ அதுல ஒரு ரூபா காசு கொடுக்கலாம் உள்ளே விட மாட்டான். உன்னுடைய சமஸ்கிருதம் என்பது எல்லாருக்கும் புரிகின்ற மொழியா? தமிழ் மதத்திலிருந்து மற்ற மதங்கள் புரிஞ்ச மொழின்னு சொல்லுவான். கல் தோன்றா மண் தோன்றா மூத்த குடி முதல் குடி முதல் மொழி தமிழ் மொழி, இப்படி எல்லாமே தமிழ். அப்படி இருக்கும்போது தமிழ் மதத்தின் சான்றான நம்ம திருவாசகம் மாதிரி நிறைய நூல்கள் இருக்கு. இதில் உயர்வானது திருவாசகம்.
அத்தனை வித்தையும் உரிக்கிறோம். நீ ஒரு தடவை கேட்டீங்கன்னா உன்னை அப்படியே மாத்திரும். ஆனா சிவன் எதையும் பரப்புவதில்லை, விரும்புபவர்களை மட்டுமே ஏற்கிறார். எப்படி? நீ பரப்புறதுங்கிறது வேற, விரும்புறதுங்கிறது வேற. நீயா உன்னை திணிக்கிறது வேற, நானா ஏற்கிறது வேற. ஏற்புடையது அழியாது, திணிக்கிறது அழியும். எப்படி? ஒரிஜினல் என்னைக்கும் வைரம் மாதிரி, அது கிரீடமா இருக்கும். மேல இருக்கிற துகள்கள் மூடி இருக்கும். ஒரு நாள் ஒளி வரும். அதாவது சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்கும். நம்மால் தை பிறந்தா ஏதோ ட்ரெயின் நிறைய பணம் வந்துடும், உனக்கு தை பிறக்கட்டும், நல்ல வழி பிறக்கும். அதுக்கு ஒரு பூஜை. தை மாசம்ங்கிறது வந்து மார்கழி மாசம் கடும் குளிர், உங்களுக்கு ஐப்பசி மாசம் மழை. ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாசமும் உங்களுக்கு குளிரும் பனியும் மழையும் இதெல்லாம் கலந்துருக்கும். அதனால பனி சூழ்ந்துரும். தை மாசம் விடக்கூடிய அந்த சூரிய ஒளி தான் உங்களுக்கு, அந்த பொன்னொழி தான் பனியை விலைக்கு முதல்ல வழியை காட்டும். விதை விதைக்கிறதுக்கோ உங்களுக்கு தை மாசம் தான் விதை விதைப்பாங்க. அப்போ தை மாசம் உங்களுக்கு விதை விதைச்சு வைகாசியில அறுவடை பண்ணுவாங்க. அப்போ உனக்கு தை பிறந்தா வழி பிறக்குங்கிறதுக்கும் பரிகாரம். நீ எதுக்கு எடுத்தாலும் பரிகாரம். உனக்கு ஒரு வேட்டி எடுத்து கொடுத்தா என் பாவம் தீருங்கிற. நான் வேட்டி இல்லாம அலைஞ்சு உனக்கு வேட்டி எடுத்து கொடுத்தா, அதுலயும் நல்லா பாத்துங்க, இன்னைக்கெல்லாம் காசு வாங்கிக்கிறாங்க. திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னா பருப்பு என்ன அவர் சாப்பிட்ற காய்கறியா எடுப்பாரு, அதுக்கு தீட்டு கிடையாது. நாம தொட்டா தீட்டு. அவங்க வீட்டுக்கு உண்டான மளிகை பொருளை வாங்கிறாரு. இவன் சோத்துக்கு இல்லாம இவன் பிள்ளை எல்லாம் பட்டினி. எப்படி அவன் உருவாக்கின சாஸ்திரமே நான் ஏத்துக்க மாட்டேன். பகவத்கீதை எப்படி ஏத்து? பகவத்கீதை ஒரு அங்கமா வச்சுக்குவேனே தவிர நான் கிருஷ்ணருக்கு எதிரி இல்லை. எம்பெருமாள் நாராயணனை வச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நாராயணன் தான் என்னுள் இருந்து சிவனுடைய திருவாசகம் தான் உங்களுக்கு இந்து மதத்தின் புனித நூல். அவன் தான் அச்சாரம், அவன் இல்லைன்னு அந்த உலகம் இருன்றுங்கிற. எம்பெருமாளுங்கிறது உங்களுக்கு நீங்க வராம போலாம். சிவமயம் உயிர் இல்லைன்னா பெருமாளுக்கே இல்லையே. உயிர் இல்லைன்னா மூளை எங்கிருந்து இயங்கும்? அப்போ உயிர் காரகத்துவம்ங்கிறது சிவன். திருவாசகம் என்பது உயிர் நூல், பகவத்கீதை என்பது உடல் நூல். நன்னெறி கருத்துக்களை போதிக்கிறதுனால அது ஒரு அங்கம். இதுதான் சங்கம். எப்படி திருவாசகம்தான் நம் தமிழர்களின் நம்மளுடைய இந்து மதத்தினுடைய சங்க நூல், நம்மளுடைய அங்கத்தின் நூல், புனித நூல், இந்து மதத்தின் நூல். இந்து மதத்தின் நூல் திருவாசகம், திருவாசகம், திருவாசகம். திருவாசகம் மட்டுமே இந்து மதத்தின் முதன்மையான நூல்.